Aam um. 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 சூரனடா இம்மானுவேல் சுட்டரிக்கும் சூரியண்டா சூராதி சூரநடா இம்மானுவேல் சுட்டரிக்கும் சூரியண்டா வீராதி வீர நடா இம்மானுவேல் வீரர் கூல வீராதி வீர நடா இம்மானுவேல் வீரர்கூல தலைவ நடா கண்டா சொல்லுங்க இம்மானுவேன கையோட கூட்டி வாருங்க கண்டா சொல்லுங்க இம்மானுவேன கையோட கூட்டி வாருங்க அவரை கண்டா வர சொல்லுங்க இம்மானுவன கையோட கூட்டி வாருங்க கண்டா சொல்லுங்க இம்மானுவேன கையோட கூட்டி வாருங்க கண்டா வர சொல்லுங்க இம்மான் கையோட கூட்டி வாருங்க கண்டா வார சொல்லுங்க இம்மானுவன கையோட கூட்டி வாருங்க தேசிய தலைவர் ஐயா இம்மானுவேல் சுதந்திர போராட்ட ஆ தேசிய தலைவர் ஐயா இம்மானுவேல் சுதந்திர போராட்ட தியாகி ஐயா தேவியந்திரர் மக்கள் எல்லாம் அவர தெய்வமாக வணங்குதையா தெய்வம் தீரன் மக்கள் எல்லாம் அவரை தெய்வமாக வணங்குதையா கண்டா வார சொல்லுங்க இம்மானு கையோட கூட்டி வாருங்க கண்டாற சொல்லுங்க இம்மான கையோட கூட்டி வருங்க அவரை கண்டா சொல்லுங்க இம்மானுவேன கையோட கூட்டி வருங்க கண்டா வார சொல்லுங்க வேலை கையோட கூட்டி வாருங்க கண்டாட சொல்லுங்க இம்மானுவனை கையோட கூட்டி வாருங்க கண்டாட சொல்லுங்க இம்மானுவனை கையோட கூட்டி வாருங்க லம் கோயில் அப்பா எங்க இம்மானுவேல் சாமி அம்மா இந்த கோயில் அப்பா எங்க இம்மானுவேல் சாமி அம்மா தேவந்தீரர் தெய்வம் அப்பா இம்மானுவேல் தியாக சூடர் தீபமப்பா கண்டா வார சொல்லுங்க இம்மானுவேண்ட கையோட கூட்டி வாருங்க கண்டா வார சொல்லுங்க இம்மானுவேண்ட கையோட கூட்டி வாருங்க அவரை கண்டாவ சொல்லுங்க இம்மானு வேலை கையோட கூட்டி பாருங்க அவரை கண்டா ந சொல்லுங்க இம்மானுவேட கையோட கூட்டி பாருங்க சொல்லுங்க இம்மானுவேட கையோட கூட்டி வாருங்க கண்டா ந சொல்லுங்க இம்மானுவேட கையோட கூட்டி வாருங்க மானுவில் சிங்கத்துக்கு இம்மானுவில் சிங்கத்துக்கு இம்மானுவேல் நடந்து வந்தா அவர் எதிர்த்து நிற்க எவனுமில்ல மாணுவேல் நடந்து வந்தா அவரை எதிர்த்து நிற்க எவனும் இல்ல கண்டா சொல்லுங்க இம்மானுவன கையோட கூட்டி வாருங்க கண்டா சொல்லுங்க இம்மானுவன கையோட கூட்டி வாருங்க அவரை கண்டா வர சொல்லுங்க இம்மானுவையோட கொட்டி பாருங்க அவரை கண்டா வர சொல்லுங்க இம்மானுவையோட கொட்டி பாருங்க கண்டா வார சொல்லுங்க இம்மானுவன கையோட கூட்டி வாருங்க கண்டாற சொல்லுங்க இம்மானுவன கையோட கூட்டி பாருங்க